தென்கோடி மீனவனின் குரல் யூடியூபர் SP Vedanayagam, Karaikal மேடு. இன்று தியாகி எஸ் இடும்பன் செட்டியார் அவர்களின் 25வது நினைவு நாளில் தியாகி இடும்பன் செட்டியார் நடைமுறைப்படுத்திய சில நிகழ்வுகளை உலக மக்களுக்கு தென்கோடி மீனவனின் குரலாக தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு இடும்பன் செட்டியார் அவர்கள் அவர்களின் தந்தையார் சபாபதி செட்டியார், பொன்னாச்சி அம்மாள் இவர்கள் வாழ்ந்த ஊர் சின்னூர்பேட்டை, காரை மாவட்டம் முடிவில் உள்ள சின்னூர்பேட்டை என்ற ஊர்தான் எனது தியாகி இடும்பன் செட்டியார் அவர்களின் பிறந்த ஊர். ஏன் இதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என்றால், இந்த சின்னூர்பேட்டை எனது தாத்தா சபாபதி செட்டியார் வாழ்ந்த காலத்தில் ஒரு ராஜன் ஆண்ட இடம். எப்படி என்றால், இந்த சின்னூர்பேட்டையில் தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் கட்டிய கோயில்தான் காரைக்கால் கீழக்காசாக்குடியில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோவில். இந்த ஆதிபுரீஸ்வரர் கோவிலை கட்டியது சின்னூர்பேட்டையை ஆண்ட மன்னன். அப்படி இந்த ஆதிபுரீஸ்வரர் கோயில் தான் புதுச்சேரி ஹிஸ்டாரிக்கல் புக்கில் அட்டைப்படத்தில் இருப்பது கீழக்காசாக்குடி ஆதிபுரீஸ்வரர் கோயிலின் கோபுரவாசல். அதற்கு மேற்கே சீதாள தேவி அம்மன் கோவில் உள்ளது. அந்த சீதாள தேவி அம்மன் தற்போது கும்பாபிஷேகத்திற்காக ரெடியாகி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு கேள்வியை தெரியப்படுத்துவதால் லேண்ட்மார்க்கை தெரியப்படுத்துவதால் சீதாள தேவி அம்மன், அதற்கு கிழக்கே ஆதிபுரீஸ்வரர். இப்படி ஆதிபுரீஸ்வரர் கோயில் எங்குமே இல்லாம ஒரு நிகழ்வு என்னவென்றால், சிவன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல சுடுகாடு அமைப்புடன் இருப்பது இந்த ஆதிபுரீஸ்வரர் கோயில் தான். ஆக சின்னூர்பேட்டை ஆண்ட மன்னன் கட்டிய ஆதிபுரீஸ்வரர் கோயில் தல வரலாறு புதுச்சேரி மாநில ஹிஸ்டாரிக்கல் புக்கில் இருக்கிறது. அப்படி வாழ்ந்த எனது தாத்தா சபாபதி செட்டியார், பொன்னாச்சி அம்மாள் இவர்களுக்கு மகனாக தியாகி திரு எஸ் இடும்பன் செட்டியார் S Palanisamy Chettiar, S Velayutham Chettiar, S Thangavel Chettiar ஆகிய 4 மகன்களை பெற்றெடுத்த எனது பாட்டி பொன்னாச்சி அம்மாள் பிறந்த இடம் இந்த காரைக்கால். அவர்கள் வாழ்க்கையை தொடங்கிய இடம் சின்னூர்பேட்டை. அந்த கட்டமைப்பில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போது அந்த காலத்தில் நிகழ்ந்த பெரு நோய் காரணமாக மருத்துவ வசதி இல்லாமல் எனது தாத்தா சபாபதி செட்டியார் அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்படி அவர் இறந்ததின் பயனால் எனது பொன்னாச்சி அம்மாள் இந்த 4 பசங்களை வச்சுக்கிட்டு அங்கிருந்து காலம் தள்ள முடியாதுன்னு அவங்க பிறந்த ஊராகிய காரைக்கால் பகுதிக்கு வந்து விட்டாங்க. அப்படி வந்து இங்கே ஒரு குடிசையை போட்டு அதில் வாழ்க்கையை தொடங்கி இடும்பன் செட்டியார், பழனிசாமி செட்டியார், வேலாயுதம் செட்டியார், தங்கவேல் செட்டியார் 4 பேர்களையும் தலையில் சுமையாக சுமந்து மீன்களை விற்று அதன் மூலம் வந்த சொற்ப வருமானத்தில் இந்த 4 பேரையும் வளர்த்தெடுத்தார்கள். அப்படி வளர்த்தெடுக்கின்ற பொழுது இந்த இடும்பன் செட்டியார் மட்டும்தான் தில்லை பள்ளியில் போய் படித்து அறிவை வளர்த்தவர். பழனிசாமி செட்டியார் படிக்காத மேதை பழனிசாமி செட்டியார். பாத்தீங்களா, இடும்பன் செட்டியார் ஸ்கூலுக்கு போய் படம் முடியும். இதே அவரோட தம்பி எஸ் பழனிசாமி செட்டியார் படிக்காமலே வாத்தி என்ற பட்டத்துடன் படிக்காத மேதை எஸ் பழனிசாமி செட்டியார் அவர் வளர்த்தார். எஸ் வேலாயுதம் செட்டியார், எஸ் தங்கவேல் செட்டியார், இப்படி 4 மகன்களையும் வளர்த்தெடுத்து அவர்கள் ஆளாகி அவர்கள் கட்டமைத்ததுதான் இந்த காரைக்கால் மேடு. அந்த நிகழ்வில் இடும்பன் செட்டியார், தியாகி இடும்பன் செட்டியார் அந்த காலத்திலேயே காந்தியடிகள் இந்திய சுதந்திர போராட்டத்தை தொடங்கி காந்தியடிகள் காரைக்கால் வந்தபோது அவரின் அளப்பரிய பேச்சை கேட்டு இடும்பன் செட்டியார் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்து இன்று வரை அனைவரும் காங்கிரஸ் குடும்பமாகவே இடும்பன் செட்டியார் குடும்பம் உள்ளது. அப்படி காந்தியடிகள் இங்க இருக்கிற பரவப்பேட்டையில் ஹரிஜன மக்கள் குடியிருக்கும் இடத்தில் காந்தியடிகள் தொடங்கியதுதான் ஒரு கிணறு. இது சுதந்திர போராட்ட வரலாறு. அப்படி காரைக்காலில் பரவப்பேட்டையில் மகாத்மா காந்தியடிகளால் திறக்கப்பட்டது ஒரு கிணறு. குருகிராம் தேட்டருக்கு அருகில் காந்தியடிகளால் தொடங்கப்பட்ட ஒரு கிணறு இருப்பது வரலாறு. இப்படிப்பட்ட நிகழ்வில் இடும்பன் செட்டியார் வளர்ந்த காலத்தில் பக்கிரிசாமி பிள்ளை அவர்கள் ஈடுபாட்டுடன் இருந்து இந்த காரைக்கால் பக்கிரிசாமி பிள்ளை பேராலேயே பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. அதே போல புதுச்சேரி மாநிலம் பாண்டிச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் இந்த 4 பிரிவுகளும் பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்து இந்திய ஆதிக்கத்திற்கு வரும்போது தீமுழு என்ற இடத்தில் அப்போது உள்ள மக்கள் ஓட்டெடுப்பு பண்ணி அவர்களின் ஓட்டுகளை வாங்கித்தான் இந்திய துணைக்கண்டத்தில் பாண்டிச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், பக்கத்தில் உள்ள நாகூர் இந்த இடங்களெல்லாம் இந்திய அரசியல் அமைப்புக்கு உட்பட்டது. அந்த கீழூர் நினைவுத்தூரில் இந்த இடும்பன் செட்டியார் பெயரும் அந்த கல்வெட்டில் உள்ளது. உங்களுக்கு தகவலாகவும் எவிடன்ஸாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட நிகழ்வை நடத்திய இடும்பன் செட்டியார் அவர்கள் பக்கிரிசாமி பிள்ளையிடம் ஒருங்கிணைந்து பள்ளிகளை திறப்பதும் மக்களுக்கு சேவை செய்வதும் கூடிய.